வணக்கம். செல்வகுமாரின் நீண்ட கால வானிலை ஆய்வறிக்கை 2024 தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 13 வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில், அதாவது தென்னிந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த, அதாவது கோவா மற்றும் ஆந்திர பிரதேச கரையோர பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் தரைக்கு மேலே நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி தெலுங்கானா, ஆந்திர பிரதேச கரையோரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து வங்கக்கடலிலே ஏற்கனவே ஒரு வங்கக்கடலுக்கு மேலே ஒரு வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று ஏற்கனவே படம் போட்டு காட்டியிருந்தோம். அந்த வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து வங்கக்கடலோரம் சற்று தமிழ்நாட்டின் கடல் ஓரப்பகுதிகளுக்கு இரவு நேர மழைப்பொழிவை சிறிது நேரம் கொடுப்பதற்கு சாதகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து வானிலையை பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோரத்தில் கேரளாவில் மழை இருக்கும். கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். சாரல் அவ்வப்பொழுது பாலக்காட்டு கணவாயில் நுழையும். 5 நிமிட சாரல் தான், பெரிய சாரல் இல்லை, 10 நிமிட சாரல் தான். ஆனால் மேகமூட்டங்கள் வரும், வெயிலுக்கு பின் வரும், அது தீர்ந்ததும் நின்றுடும். பிறகு வெயில் வரும், மேகமூட்டம் இருக்கும், காற்று இருக்கும், எல்லாம் கலந்த வானிலை, பெரிதாக மழை இருக்காது. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், பாலக்காட்டு கணவாய்க்கு மட்டும்தான் அந்த சாரல் வரும். பெரிய அளவிலே ஆரல்வாய் மொழிக்கும் ஆரியங்காவுக்கும் பெரிய அளவில் சாரல் இருக்காது. கேரளாவில் இருக்கும் சாரல், கேரளாவில் இருக்கும் மழை. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டு கணவாயில் 5 நிமிட சாரல் மட்டும் வரும். மீதமெல்லாம் வெயில் தான். வெயில்னா இதமான வெயில் மற்றும் மேற்கு காற்று எல்லாமே இருக்கும். அடுத்தபடியாக நீலகிரியில் மேற்கு பகுதியில் சாரல் இருக்கும், லேசான மழை இருக்கும், மிதமான மழை இருக்கும். வால்பாறையில் மேலே லேசான மிதமான மழை இருக்கும். கர்நாடகா பகுதியிலிருந்து ஆந்திர பகுதி, தெலுங்கானா பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வந்து ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆந்திர கர்நாடகாவில் ஆங்காங்கே மழை இருக்கும். இது வளிமண்டல சுழற்சி என்பதால் பரவலான மழை இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் மாலை இரவு மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், கொஞ்சம் கூடுதல் பரப்பில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னைக்கும் உறுதியாக 100% உறுதியாக மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் நள்ளிரவு அல்லது முன்னிரவு இரவுல அதிகாலைக்குள் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் பகுதிகளுக்கு.
இந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு வந்து தொடர்ந்து தீவிரமடைந்து கடற்பகுதிக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனால இன்றைக்கு இரவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மழை, நள்ளிரவு நாளை அதிகாலை, நாளை இரவு அந்த நள்ளிரவு மழை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை மற்றும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படியே விழுப்புரம் வரைக்கும் வரும். அடுத்த நாள் அதாவது 14 இரவு 15 அதிகாலையில், அடுத்தது 15 இரவு 16 அதிகாலையில் அது மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் வரும். காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு ஓரம் வரைக்கும் கூட வரலாம். அது மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கும் கொடுக்கும், கடலூருக்கும் கொடுக்கும். 16ஆம் தேதி இரவு, அதாவது 15ஆம் தேதி நள்ளிரவு, 16ஆம் தேதி அதிகாலை. 16ஆம் தேதி அதிகாலை அது நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்துக்கு கூட தூறலை கொடுக்கலாம். ஆனால் மயிலாடுதுறை வரைக்கும் தான் உறுதி. நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திற்கு 16ஆம் தேதி அதிகாலையில் 15 இரவு மழை இருக்கான்னு பார்க்கணும், வாய்ப்பு இருக்குது 15 இரவு. இந்த காற்று சுழற்சி 16ஆம் தேதி விலகி புதிய வளிமண்டல சுழற்சியானது கேரள கடலோரத்தில் உருவாகி 16ஆம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழை லேசாக தீவிரமடையும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுத்தும். வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கும். இதன் காரணமாக வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. ஏற்கனவே சொல்லி இருக்கோம். அது 18ஆம் தேதிக்கு மேலேயோ 19லேயோ 20ஆம் தேதியிலேருந்து தொடங்கும். கண்டிப்பாக 16ஆம் தேதிக்கு மேலே 17, 18 தேதிகளில் கொஞ்சம் கேரளாவில் மழை தொடங்கும். அது அப்படியே சாரலாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கணவாய் பகுதிகளுக்கு 18ஆம் தேதிக்கு மேலே எட்டும். ஆனால் அந்த 5 நிமிட சாரல் இப்போ கொடுப்பது வந்து ஒரு 15 நிமிட சாரலாக கொடுக்கும், அவ்வளோதான். அது அப்படியே 20ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வலுப்பெறும் பொழுது கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. பெரிய அளவிலே உடனடியாக ஜூன் மாதம் இறுதி வாரத்தில் தான், இறுதி நாட்களில் தான் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. ஆனால் இறுதி வாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். உடனடியாக கொட்டி தீர்த்து விடாது. அணைகளுக்கு நீர் வரத்தை உடனடியாக கொடுத்து விடாது. ஜூலை 15க்கு மேலே தாங்க தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும், பருவமழையை பாகிஸ்தான்லேயும் தொடங்கிய பிறகு காற்று கொஞ்சம் கலைந்து காற்று திசை மாறி பருவமழையை வந்து தீவிரப்படுத்துவது என்பது ஜூலை பிற்பகுதி தான். ஜூலை இறுதி வாரம்தான் தீவிரப்படுத்துவது. ஜூலை இறுதி வாரத்திலிருந்து தீவிரமடையும் நிச்சயமாக. ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது. ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் தான் நல்ல மழை இருக்குது. ஆகஸ்ட் பின்பகுதி தான் அணைகளுக்கு நீர்வரத்து கூடும். செப்டம்பரில் நல்ல நீர்வரத்து அணைகளுக்கு கொடுக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து லானினா உருவாக போகுது, நெகட்டிவ் ஐஓடியாக பாமாக போகுது. இவை எல்லாம் வந்து வடகிழக்கு பருவமழை நெருங்கும் நேரத்தில் தான் இது எல்லாமே சிஸ்டமெல்லாம் வலுவாக போகுது. ஆக வடகிழக்கு பருவமழை தொடங்குகிற நேரத்தில் தான் தென்மேற்கு பருவமழை வலுவடைய போகிறது.
ஆக மெல்ல அதிகரிக்கும், உடனடியாக அணைகளை நிரப்பிவிடாது. தயவுசெய்து குறுவை சாகுபடியை உடனடியாக எந்த விட பணியையும் செய்ய வேண்டாம். கால்வாயை நம்பி, ஆற்று பாசனத்தை நம்பி இருப்பவர்கள் உடனடியாக குறுவை சாகுபடிக்கு எதுவும் இறங்கிட வேண்டாம். ஆழ்துளாய் கிணறுகளை வைத்து சாகுபடி செய்கிறவங்க செய்யலாம். ஏன்னா மேல்மழை இருக்கும், அதே நேரத்தில் ஆழ்துளை கிணறு சப்ளையும் இருக்கும். ஆக ஆழ்துளை கிணறுகளை வைத்து குறுவை சாகுபடி செய்கிறவங்க செய்யலாம். கிணறு மற்றும் ஏரிகளை பயன்படுத்தி செய்யலாம். ஆனால் மேட்டூரிலிருந்து தண்ணீர் வரும் என்று நம்பி எந்தவித விதம் செய்து விடாதீர்கள். நிச்சயமாக முதல் இந்த குறுவை காலத்தில் கொஞ்சம் கண்டிப்பாக செப்டம்பரில் தான் உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் உங்களுக்கு நீர்வரத்தே கிடைக்கும் அணைக்கு. அது வரைக்கும் ஒரு பெரிதாக இருக்காது. ஆக மேட்டூரில் 14 டிஎம்சி 15 டிஎம்சி தான் இருக்குது. 14-15 நாளைக்கு தான் தேவையான தண்ணீர் தான் இருக்குது. 11,000 கனஅடி திறந்து விட்டாலே 18,000 திறந்து விட்டாக்கா எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? 7 நாளைக்கு தான் இருக்குது. 20,000 கனஅடி திறந்து விட்டால் 7 நாளைக்கு தேவையான தண்ணி தான் அங்கே இருக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லை, அந்த இடத்துல மட்டும் மழை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பாசன பகுதிகளில் அங்கெல்லாம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லை. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தாமதமாக பெய்யும். தென்மேற்கு பருவமழை தாமத மழைன்னு சொல்லியிருக்கோம், வடகிழக்கு பருவமழை சிறப்பான சொல்லியிருக்கோம். இவையெல்லாம் நடக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காத்து தான் ஆக வேண்டும். ஆக ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நல்ல மழை பொழிவு இருக்குது. ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நிச்சயமாக நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழையெல்லாம் இருக்கும். ஜூலை 15லிருந்து தான் மழையே கொஞ்சம் கொஞ்சமாக கூடும் தென்மேற்கு பருவமழையே. ஆகஸ்ட் 15க்கு மேலே தான் பிக்கப் ஆகும் நல்லா. செப்டம்பர் தான் நல்லா பிக்கப் இருக்கும். அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி காரணமாக வலுவான நிகழ்வு, வலுவான மழை தரும். இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு இருக்குது. ஒட்டுமொத்த கடலோரத்துக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரியான மழைப்பொழிவு ஒவ்வொரு இடத்துக்கு கொடுக்கும். முதல் சிஸ்டம் ஆந்திரான்னா, ரெண்டாவது சிஸ்டம் வடகடலோரம், மூன்றாவது சிஸ்டம் மத்திய கடலோரம், நாலாவது சிஸ்டம் தென் கடலோரம், தென்கோடி என்றும் மாற்றி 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 மழைப்பொழிவுக்கு நிகழ்வுகள் வந்துகிட்டே இருக்கும். அது வடகிழக்கு பருவமழை காலம். வடகிழக்கு பருவமழை காலம் என்பது சராசரிக்கு கூடுதல் மழை தரக்கூடிய காலமாக இருக்குது இந்த வருஷம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. லானினா நெகட்டிவ் ஐஓடி சாதகமாக. அது ஏற்கனவே எப்படி லானினா என்ன, நெகட்டிவ் ஐஓடினா என்னென்னு ஏற்கனவே விளக்கமாக அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் இணைந்திருந்து பார்த்து புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் வானிலை அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.